இந்த பண்டிகை காலத்தை ஜிஆர்டியுடன் கோலாகலமாக கொண்டாடி மகிழுங்கள் உங்கள் மனம் கவரும் பாரம்பரிய ஆபரணங்கள் மற்றும் புதிய டிசைன்களில் வடிவமைக்கப்பட்ட நகை கலெக்ஷன்களின் அணிவகுப்பு ஜிஆர்டியின் தங்க நகைகளின் சேதாரத்தின் மீது இருபது சதவீதம் தள்ளுபடி வைரங்கள் மற்றும் அன்கட் வைரங்களின் மதிப்பின் மீது இருபத்தி ஐந்து சதவீதம் வரை தள்ளுபடியும் பெற்று மகிழுங்கள் நிபந்தனைகளுக்கு உட்பட்டது ஜிஆர்டி ஜுவலர்ஸ் சுப ஆரம்பங்களின் ஆரம்பம் ரேஷன் தாரர்கள் எல்லாமே ரொம்ப ஆவரோட எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தாங்க இந்த பொங்கல் பரிசு தொகைக்காக ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு எடப்பாடி பழனிசாமி ஆரம்பிச்சு வச்சார் ஒரு ரேஷன் அட்டைக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா அதெல்லாம் கொடுத்து எலெக்ஷன் சந்திச்சாரா போட தூத்து போயிட்டாரு ஆனா கூட தொன்று தொட்டு ஒவ்வொரு வருஷமும் ஆயிரம் ரூபாய் பணம் கொடுத்து பொங்கல் தொகுப்பு வந்து கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க போன வருஷம் கூட ஆயிரம் ரூபாய் பணம் கொடுத்தாங்க ஆனா இந்த வருஷம் ஆயிரம் ரூபா கிடையாது அதுக்கு பதிலாக ஒரு கிலோ பச்சரிசி ஒரு கிலோ சர்க்கரை ஒரு முழு கரும்பு வந்து கொடுக்க போறாங்களாம் நல்லவேளை அல்வா கொடுக்காம கொடுத்துருக்காங்க ஆயிரம் ரூபாய் அல்வா கொடுத்துட்டாங்க ஆல்ரெடி அதுவுமே இல்லைன்னு சொல்லிட்டாங்கன்னா மக்கள் அப்புறம் வந்து பாதிப்பு அடைஞ்சிருவாங்க கோவம் அடைஞ்சிருவாங்கல்ல என்ன காரணம்னா பட்ஜெட்ல துண்டு விழுந்துருக்கான் ஏன்னா இப்போதான் வந்து இங்கே சென்னையில நாலு மாவட்டங்களுக்கு சென்னை உள்ளிட்ட நாலு மாவட்டங்களுக்கு ஆயிரம் ரூபாய் பணம் கொடுத்தாங்க வெள்ளத்தால பாதிக்கப்பட்ட மக்களுக்கு மிக்ஜா புயலால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அதே மாதிரி தூத்துக்குடி நிலையில ஆறாயிரம் ரூபாய் பணம் கொடுத்தாங்க அதை தாண்டி வந்து கலைஞர் மக்களின் உரிமை தொகை மாதம் மாதம் ஆயிரம் ரூபா கொடுத்துட்டுருக்காங்க படிக்கிற கல்லூரி மாணவிகளுக்கும் பள்ளி மாணவிகளும் ரூபாய் பணம் கொடுத்துட்டு இருக்காங்க இதெல்லாம் தாண்டி இந்த ஆயிரம் ரூபா கொடுக்காமட்டால் ஒன்றும் குறைஞ்சு போயிடாதுன்னு அரசாங்கம் நினைக்கிறாங்க ஆனால் ஒரு பெரிய குறையாக தான் இருக்குது மக்கள்கிட்ட ஏன்னா இத்தனை வருஷம் கொடுத்துட்டு இப்போ திடீர்னு நிறுத்தும் போது அதுவும் ஒரே ஒரு கரும்பு தான் எக்ஸ்ட்ரா கொடுக்கறாங்க அரிசி எல்லாம் எப்பவும் கொடுக்கறதாங்க அரிசி ஏதோ புதுசா பட்ஜெட் அறிவிக்கிற போது இரநூறு கூட அறிவிச்சிருக்கிறதா அறிவிப்பெல்லாம் விட்டுருக்காங்க ஜீவோலாம் கொடுத்துருக்காங்க அதுவும் நேற்று நைட்டு அந்த ஜீவோ விட்டுருக்காங்க எல்லாரும் தூங்கிட்டாங்களா இப்போ போட ஜீவோன் போட்டிருக்காங்க அப்போதான் கல் எரிஞ்சு பார்த்தா நல்லவே யாரும் ஆயிரம் கேட்கலப்பா அப்படின்னு போயிருவாங்க இல்ல போயிடுவாங்க அதுக்கு வந்து இப்போ வந்து அந்த கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் இருக்குல்ல அதுக்காகவே புதுசாக அதிகாரிகளை நியமிச்சிருக்காங்க அதை சிறப்பாக செயல்படுத்துறதுக்காக எட்டு சிறப்பு தாசில்தார்களையும் நூத்தி ஒரு துணை தாசில்தார்களையும் பணியிடத்தை உருவாக்கி அதுல நியமிக்க போறாங்க தமிழ்நாடு அரசு இந்த அறிவிப்பு என்ன ரீசன்னா பாருங்க உங்களுக்கு மகளிர் உரிமைத்தையே வந்துடும் ஆயிரம் ரூபாய் அதுதான் ரூபா வராது அது வராது இது வரும் அப்படின்ட்டு இருக்காங்க விளையாட்டு போட்டிகள் தமிழ்நாட்டில் நடக்க போகுது ஜனவரி மாசம் பத்தாம் தேதியிலிருந்து இந்த ஜனவரி முடியும் வரைக்கும் அதுக்கான அழைப்பு இதுல பிரதமர் மோடி கிட்ட நாளை கொடுக்க போறாரு உதயநிதி ஸ்டாலின் நேர்ல சந்திச்சு விளையாட்டுத்துறை அமைச்சர் அனுராக் தாகூரையும் வந்து மீட் பண்ண போறாரு நிறைய விழால மோடி கலந்துக்கணும்னு சொல்ற ரெக்வஸ்ட் வைக்க போறாராம் உதயநிதி நிவாரணம் குறித்தும் இப்போன்னு சொல்லி இருக்காரு எடுத்துட்டு போலாம் அவரு போயிட்டு மீதி செங்கலையும் வாங்கிட்டு வரலாம் ஏதாவது ஆனா வந்து அதையும் சொல்லியிருக்காங்க மத்திய அரசுல இருந்து அந்த பணி வந்து தொடங்க போகுது அப்படின்ட்டு இருக்காங்க அடுத்த செங்கல் வந்து இறக்க போறாங்கங்கிறது தெரியுது இன்னொரு விஷயம் உதயநிதி வந்து நேத்தே நம்ம சொல்லியிருந்தோம் அந்த சென்னை புத்தக கண்காட்சி நாப்பத்தி ஏழாவது புத்தக கண்காட்சி வந்து இன்னைக்கு தொடங்குது அப்படின்னு முதல்வர் வந்து தொடங்கி வைக்கிறார் அப்படின்னு சொல்லியிருந்தோம் ஆனா அது வந்து நிகழ்ச்சி நிறைய மாத்திருக்காங்க உதயநிதி ஸ்டாலின் தான் வந்து திறந்து வைக்கிறாரு புத்தக கண்காட்சிய நம்ம நேரத்தையே சொல்லியிருந்தோம் முதல்வர் கொஞ்சம் உடல்நிலை சரியில்லை அப்படிங்கிற சோர்வா இருந்தாரு சரியில்லைங்கிறது இல்லை சோர்வா இருந்தாரு அப்படிங்கிறது உதயநிதி அப்பா நான் ஒடுங்க அப்படின்னு முடிச்சுட்டு டெல்லி கிளம்பி போறாரு அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் ஓபிஎஸ் வந்து தொண்டர்கள் எல்லாம் சந்திச்சுட்டு இருக்காரு அதுக்கு முன்னாடி இன்னைத்து மோடி சந்திச்சிருக்காரு அப்பாயின்மெண்ட் கேட்டாரா மோடி கிட்ட நான் தனியா சந்திக்கணும் இல்லையா அப்படின்ட்டு ஆனா தனியா சந்திக்கவே அப்பாயின்மெண்ட் யாருக்குமே கொடுக்கவே இல்லையா நீ ஏதாவது கடிதம் எழுதுங்க கடிதம் எழுது கடிதத்தை படிச்சு பார்த்துட்டு ஏதாவது இருந்துச்சுன்னா அவங்களே கூப்பிடுவாங்க அப்படின்னு மானே பொன் மானேனு போட்டு எழுதுவாள் என்ன என்னை காப்பாத்துங்க ஐயா எழுதிருப்பாரு காப்பாத்து எங்களோட கொலசாமி அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாரோ என்னமோ அவர் வந்து அதுக்கப்புறம் இன்னைக்கு வந்து தொண்டர்களை வந்து சந்திச்சிருக்காரு சென்னையில வர அசோக ஹோட்டல் இல்லையா அசோகா ஹோட்டல் வேற சில இடங்கள்ல வச்சு இந்த மீட்டிங்லாம் நடந்திருக்கு அதுலதான் வந்து சொல்லியிருக்காரு காலம் வரும்போது எடப்பாடி பண்ண தவர்கள் எல்லாம் சொல்வோம் அவரே சிறைக்கு போவும்னு சொல்லிட்டார்ல என்னன்னு சொல்ல கேட்டா அது காலம் வரும்போது சொல்லுவேன் அப்படிን இருக்காரு அந்த இதுக்கு மேலயும் வெயிட் பண்றாரு இல்ல இப்ப அந்த தர்ம யுத்தத்துக்கு ஒரு பேர் வேற வச்சிருக்காரு தர்ம யுத்தத்துக்கு பதிலா தொண்டர்கள் உரிமை மீட்பு யுத்தம் ரொம்ப பெருசா இருக்குல்ல அது வந்து கலைஞர் உரிமை தொகை மாதிரி இருக்கு கலைஞர் மகளிர் உரிமை தொகை மாதிரி என்னது தொண்டர் தொண்டர்கள் உரிமை மீட்பு யுத்தம் வந்து நடத்திட்டு இருக்காங்களாம் அது வந்து இபிஎஸ் தானா பதவி விலகணுமா பொதுச்செயலாளர் பதவியில இருந்து விலகிறவரையும் இந்த யுத்தம் தொடரும் அப்படின்ட்டு இருக்காரு அமமுகவோடையே சேர்ந்து தேர்தலை சந்திப்போங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு பாஜக கூட்டணி கூட ஒரு நல்ல வாய்ப்பு இருக்குங்கிற மாதிரி பேசிட்டு இருக்காரு டேரெக்டாவே சொல்லிடலாம் எதுக்கு இப்படி சுத்தி ஒழிச்சு மூக்க தொட்டுக்கிட்டு பிஜேபி தான் போறேன் பிஜேபி இணைய போறேன்னா மேட்டர் முடிஞ்சிருச்சு ஏன்னா வரிசையா பிஜேபிக்காரங்க தான் நேற்று வரவேற்று அதுல இவருக்கும் ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்காங்க கொடுத்துருக்காங்க இதை தாண்டி வந்து அவர் பிரஸ் ரிலீஸ் எல்லாம் பாக்குறப்ப பரிதாபமா தான் இருக்கு முன்னாள் முதலமைச்சர் மட்டும் தான் இருக்கு அதுல அரசாங்க முத்திரை இருக்கு எந்த கட்சி பேரு எதுவுமே கிடையாது போட்டாதான் கேச போட்டு விட்டுறாங்களே அதனால வந்து அடக்கி வாசிக்கிட்டு இருக்காரு இன்னைக்கு வந்து அதிமுக வந்து ஐடி விங் அந்த கூட்டமும் நடந்திருக்கு அதுல வந்து நிறைய இன்ஜெக்ஷன் எல்லாம் கொடுத்துருக்காரு எடப்பாடி பழனிசாமி யாருமே ரொம்ப அவதூறாகவோ ரொம்ப வந்து கெட்ட வார்த்தையிலோ பயன்படுத்தி நீங்க இது பண்ண கூடாது பேசாதீங்க பேசாதீங்க அப்படி பண்ணீங்கன்னா நான் உங்களுக்கு வந்து நடவடிக்கை எடுப்பேங்கிறத ஸ்டிட்டா சொல்லியிருக்காரு ஆமாம் தயவு திமுக சொல்லணும் முடியல அதையும் நம்மளே திட்டினா கூட பரவாயில்ல யார் எழுதுறா அவங்கள திட்டினா கூட பரவாயில்ல டக்குன்னு குடும்பத்து பேர்லாம் எடுத்து வந்து போடாட்டு அடிக்க ஆரம்பிச்சிடுறாங்க ஆமா திமுக ஐடிவிங்ல அது நடந்துட்டு இடம் நாகரீகம்னு அரசியல் பண்ற சில கட்சிகள்லாம் சொல்லுவாங்க சொல்லுவாங்க இப்போ இன்னொரு விஷயத்தையும் எடப்பாடி சொல்லியிருக்காரு நான் வந்து என்னோட நேரடி கட்டுப்பாட்டில் தான் வந்து ஐடிவிங் இயங்கும் அப்படிங்கிற சொல்லியிருக்காரு தலைவரே நான் தான் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு பார்ப்போம் என்ன பண்ணுறாங்கன்ட்டு காங்கிரஸ் எம்பி கார்த்தி சிதம்பரம் இருக்கார்ல அவர் வந்து அமலாக்கத்துறை அலுவலகத்துல டெல்லியில போய் ஆஜராயிருக்காரு என்ன வழக்கு அப்படின்னா அவங்க அப்பா நிதியமைச்சராக இருந்த சமயத்துல சீனால இருந்து நிறைய பேருக்கு சட்டவிரோதமாக லஞ்சம் வாங்கிட்டு விசா வாங்கி கொடுத்துருக்காரு அப்படிங்கிற குற்றச்சாட்டு அதுல வந்து ஏற்கனவே ஆஜராயிருந்தாரு இப்போ ரெண்டாவது முறை ஆஜராயிருக்காரு விசாரணை நடந்து முடிஞ்சதுக்கப்புறம் வெளியே வந்து இது எங்கள் அப்பாவை குறி வச்சு போடப்பட்ட ஒரு வழக்காக தான் நான் பார்க்குறேன் நான் யாருக்கும் சட்டவிரோதமாக எதுவும் சீனாவில் இருந்தாலும் பண்ணி கொடுக்கல அப்படிங்கிறத வந்து சொல்லிட்டு கிளம்பி போயிருக்காரு பட் வந்து விசாரணை திரும்பியும் ஆஜராக சொல்லுவாங்க அப்படிங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க திருப்பி சிவகையில் இடம் கிடைக்குமா கார்த்தி சிதம்பரத்துக்கு கொஞ்சம் ஏன்னா திமுகவில் சில முக்கிய புள்ளிகள் காயம் கொடுத்திருக்காங்களாம் சிவகங்கை தொகுதி எப்படியாவது நம்ம கைப்பற்றணும் அப்படின்ட்டு இப்போ டஃப் ஃபைட்டாக தான் நம்ம சிவகங்கை தொகுதி மீண்டும் கைப்பற்றது கார்த்தி சிதம்பரம் ஆமாம் இன்னொரு பக்கம் பாஜகவில் டஃப் ஃபைட்டு கொடுக்குறது ஒருத்தர் இருக்காரு ஆனா அவரு தேர்தல்ல போட்டியிட மாட்டேன்னு சொல்லியிருக்காரு பாப்போம் அது ஒருத்தர் இப்பதான் பொறுப்பாளரா நியமிச்சிருக்காங்கல்ல அர்ஜுன் அர்ஜுனமூர்த்தி ஓ அவருதான் பொறுப்பாளரா அவருக்கு கூட கிடைக்க வாய்ப்பு இருக்குன்னா சொல்றாங்க ஒரு பக்கம் நேத்த ரஜினிகாந்தை பார்த்து இந்த ராமர் கோயில் கலந்துக்கணும் அப்படின்னு போவாருன்னு தான் நினைக்கிறேன் ஆமா அமலாக்கத்துறை பத்தி பேசுறப்ப அமலாக்கத்துறை ஐடி ஞாபகம் ஐடி ரைடு வந்து தமிழ்நாட்டுல சென்னை கோவை ஈரோடு அந்த எல்லாம் நடந்திருக்கு ஈரோடுல சிஎம் கே அப்படிங்கிற நிறுவனத்திலும் கோவையில கிரீன்பீல்ட் ரியல் எஸ்டேட் அப்படிங்கிற நிறுவனத்திலையும் நாமக்கல்ல சத்தியமூர்த்தி அண்ட் கோ அப்படிங்கிற நிறுவனத்திலும் ரைடு வந்து நடந்திருக்குது இதுங்கெல்லாம் வந்து அரசோட ஒப்பந்தம் மேற்கொண்ட கட்டுமான நிறுவனங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க ஒரு முப்பது இடங்கள் இடத்துல வந்து ஐடி சோதனை நடந்திருக்கு அவங்க வந்து ஐடியிலேருந்து ஒரு ப்ரெஸ் ரிலீஸ் வந்தால் தான் இதை எதை ஒட்டி பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது தெரிய வரும் நம்ம எல்லாமே திமுகவை ஒட்டி பண்ணப்பட்டதாக வந்து சொல்கிறாங்க பட்டு யாருமே டைரெக்டாக தொடர்பு இல்லை பட் ஆனால் பினாமிகள்ங்கிற மாதிரி பேச்சு அடிப்படுது தேர்தல் வேற நேரங்கள்ல ப்ரெஸ் ரிலீஸ் வந்து தான் தெரியும் இந்த பக்கம் அமலாக்கத்துறை அமலாக்கத்துறின்னு சொன்னோனே சென்னையில் ஐஆர்எஸ் ஆபிசர் ஒருத்தருக்காரு பாலமுருகன் அவர் வந்து நேற்று ஒரு லெட்டர் வந்து கொடுத்துருந்தாரு பத்திரிகையாளர்களும் சரி குடியரசுத் தலைவருக்கும் அந்த லெட்டர் நினைச்சுட்டு இருக்காரு நிர்மலா சீதாராமன் நிதியமைச்சர் உடனடியாக பதவி விலகணும் காரணம் என்னன்னா சேலம் ஆத்தூர் ராஜநாயக்கம்பாளையத்துல ரெண்டு விவசாயிகள் பட்டேல் இணை சமூகத்தை சேர்ந்த விவசாயிகள் கிருஷ்ணன் கண்ணையன் அந்த ரெண்டு விவசாயிகளுக்கு வந்து அமலாக்கத்துறை அதிகாரிகள் வந்து சம அனுப்பிச்சிருந்தாங்க ஆஜராகணும்ட்டு நீங்கள் சட்டவிரதமாக பணம்லாம் புழங்கி இருக்குன்ற அக்கௌண்ட்ல ஐநூறுவா இருந்த காட்சிகளாக நம்ம கூட சூழலில் வந்து பேசியிருந்தோம் பிரவீனா அப்படிங்கிற வழக்கறிஞர் தான் வந்து காவல்துறையில் புகார் கொடுக்க வச்சு அந்த விஷயம் வெளியில் வந்து தெரிய வந்திருக்கு இப்போ என்னென்னா அது எப்படி வந்து விவசாயிகள் குறிப்பாக உங்க ஜாதியை சொல்லி லெட்டர் அனுப்பலாம் ரெண்டாவது அக்கௌண்ட்லேயே ரூபா இருக்குன்னு தெரிஞ்சதுக்கு பிறகு எப்படி நீங்கள் அனுப்பலாம் இதுக்கு பின்னாடி பிஜேபி இருக்குற ஒரு இதுமே இருந்தது இதெல்லாம் வச்சு கடிதமா எழுதி பாலமுகன் இதுக்கெல்லாம் தலைவர் யார் தமிழகத்துறை தலைவர் யாரு நிர்மலா சீதாராமன் தானே அதனால பதவி விலகும் சொல்லிட்டு கடிதம் அனுப்ப ஒரே பரபரப்பாயிருக்கு யாரும் அதுக்கு முன்னாடி மணிப்பூர் பத்தி அறிஞ்சப்ப இந்தியால இருக்கிறதுக்கே வெக்கமா இருக்கு அப்படின்லாம் பேசியிருந்தார் கடிதம் அதே மாதிரி இந்தி தெரியாத அதிகாரி இந்தி நாயகம் அப்படிங்கணும்னு சொல்லிட்டு தமிழெல்லாம் தூக்கி பிடிச்சாரு அந்த மாதிரி அதிகாரி தான் இப்ப எக்ஸ் ரிட்டேர் ஆஃபீஸ்லாம் கிடையாது இருந்துகிட்டே மலசி எழுதி ஓ இருந்துகிட்டே பண்ணா இப்போ அவர் பதவி என்ன ஆகும் ஆல்ரெடி பல ட்ரான்ஸ்ஃபர்லாம் கொடுத்துருக்காங்க ஆனா எதுக்கும் ஒரு அசரம் மாதிரி இல்லை ம் ஆமா இன்னொரு விஷயம் வந்து தமிழ்நாட்டுல அந்த நிவாரண நிதி ஒதுக்கலை அப்படின்னு சொல்லிட்டு நிர்மலா சீதாராமனுக்கு எதிராக இங்கே உள்ள எதிர்கட்சிகள் எல்லாம் பேசிட்டு இருக்காங்க அதுல கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் ஜனவரி எட்டாம் தேதி மத்திய அரசு அலுவலகங்களுக்கு முன்னாடி நிவாரணம் கேட்டு போராட்டம் நடத்த போகிறோம் அப்படிங்கிறத அறிவிச்சிருக்காங்க எண்ணூர் பகுதியில் அந்த கோரமண்டல் இன்டர்நேஷ்னல் லிமிடெட் முருகப்பா கம்பெனிக்கு வந்து சொந்தமானது அங்கே எட்டாவது நாட்களாக மக்கள் வந்து போராடிட்டுருக்காங்க காரணம் என்னென்னா அந்த அமோனியா வாயு கசிவு இந்த டிசம்பர் மாதம் முடிவில் வந்து அந்த ஃபேக்ட்ரியிலிருந்து அந்த அமோனியா வந்து வெளியே கசிஞ்சதுனால சுற்றி இருக்கிற அந்த கிராமங்களுக்கு பெரிய பாதிப்பு உண்டாச்சு அங்கே இருக்க மக்களுக்கு வந்து வாந்தி மயக்கம் கண்ணெரிச்சல் போன்ற உடல் உபாதைகள்லாம் ஏற்பட்டுச்சு அதற்கு பிறகு இல்லை நாங்கள் மூடிட்டோம் நாங்கள் வந்து எல்லாம் கட்டுக்கோப்பாக தான் வச்சுருக்கோம் அப்படின்னு நிறுவனம் சொன்னால் கூட அங்கே இருக்கிற மக்கள் நம்ம தயாராகவே இல்லை தொடர்ந்து எட்டாவது நாளாக பெரிய குப்பம் அங்கே தான் அந்த கோரமண்டல் இன்டர்நேஷனல் இன்டர்நேஷ்னல் லிமிட்டோட மெயின் இருக்குது அந்த ஆழம்பரத்தை முன்னாடி எட்டு நாட்களாக தொடர்ந்து போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க குறைஞ்சது பெண்கள் ஒரு அறநூறு பேர் ஆண்டு ஒரு ஐநூறு பேர் ஒரு ஆயிரம் பேருக்கு மேலே தினம் தினம் அந்த போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க வந்து எம்எல்ஏ வந்தாங்க இன்றைக்கி வந்து எம்பி வந்திருக்காங்க கலெக்டரோட இன்னைக்கு வந்து அந்த மக்கள்கிட்ட வந்து பேசியிருக்காங்க என்ன சொல்கிறாங்கன்னா அந்த மக்களோட டிரான்ஸ்பெரன்சி இல்லை அப்படிங்கிறதான் சொல்கிறாங்க இது வரைக்கும் அந்த ஃபேக்ட்ரி என்ன நடந்துச்சுங்கிறத டிரான்ஸ்பெரெண்ட்டாக சொல்லவே கிடையாது தான் அந்த ஃபேக்ட்ரி மேலே வழக்கு போட்டதே இப்போ தான் சொல்கிறாங்களாம் ஆனால் போராடின மக்கள் மேலே பதினெட்டு பேர் மேலே வழக்கு போட்டுருக்காங்க அந்த வழக்கு விவரங்கள் என்னங்கிறதையும் சொல்ல மறுக்கிறாங்களாம் காவல்துறை அது எங்களுக்கு என்ன தோணுதுன்னா அந்த இண்டஸ்ட்ரியை காப்பாற்றணுன்னு தான் அரசாங்கம் நினைக்கிறாங்க அவங்க நினைக்கட்டும் அதை பற்றி எங்களுக்கு கவலை கிடையாது ஆனால் நாங்கள் இதை நிரந்தரம் மூடு வரைக்கும் எங்களோட போராட்டம் தொடரும் ரொம்ப வந்து பேசுறாங்க இப்போதைக்கு அந்த மக்கள் களைற மாதிரி கிடையாது இந்த போராட்டத்தை அரசாங்கம் ரொம்ப சாதாரணமா இடம் போட்டாங்கன்னா அது வந்து பெரிய சிக்கல் தான் பசுமை தீர்ப்பாங்க விசாரிச்சுட்டு தான் இருக்காங்க அந்த மக்களுக்கு வந்து நீதி கிடைக்கணும் இன்னொரு பக்கம் வந்து திமுகவோட முன்னாள் எம்எல்ஏ கூக்கா செல்வம் வந்து இன்னைக்கு உயிரிழந்திருக்காரு நம்ம திமுகவுடைய தலைமை நிலைய செயலாளராக இருந்தாரு அதற்கு பிறகு அதிருப்தியின் காரணமாக பாஜக பக்கம் போனார் பாஜக பக்கம் வந்து அவருக்கு பெரிய ஒரு செல்வாக்கோ இல்லை அங்கீகாரமும் கொடுக்காதனால திருப்பி திமுக வந்தார் திமுக வந்த உடனே திருப்பி அதே பொறுப்பு தான் கொடுத்தாரு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உடல் குறைவு காரணமாக ஹாஸ்பிட்டல் அனுமதிக்கப்பட்டிருந்தார் இன்னைக்கு வந்து இறந்துருக்கார் இன்றைக்கி முதலமைச்சர் நேரடியாக போய் அஞ்சலிலாம் செலுத்திட்டு வந்தார் அதனால் நெருங்கிய நண்பர் அவர் வந்து முன்னாடி அதிமுக தான் வந்து திமுகவுக்கு வந்தார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கலைஞருக்கு ரொம்ப நெருங்கிய நண்பராகவும் இருந்தார் கு செல்வம் அதன் பிறகு அன்பழகன் இறந்ததுக்கு பிறகு மாவட்ட செயலாளர் பற்றி தனக்கு ஒரு நினச்சிக்கிட்டு இருந்தார் அவர் கொடுக்காதனால உதயநிதி ஆதரவாளர் கொடுத்ததுனால அப்செட் ஆகிட்டார் குக்கா செல்வம் அதனால் வேறு கட்சிக்கு போனார் ஆனால் ஆயிரம் விளக்கு தொகுதியோடு எம்எல்ஏ வர்றதுனா ஆயிரம் விளக்குங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு தொகுதி ஏன்னா திமுகவுடைய அலுவலகமும் அந்த தொகுதிக்குள்ளே தான் வரும் முக்கியமான இடமாக கொடுத்து அழகு பார்த்து வச்சுருந்தாங்க இன்னைக்கு வந்து அவருடைய மறைவின் காரணமாக திமுக அஞ்சலி செலுத்திட்டு இருக்காங்க அவருக்கு உத்தரப்பிரதேசத்திலேருந்து பெரும்பாலும் வர செய்திகள் எல்லாமே கொலை கொள்ளை பாலியல் வன்கொடுமை இப்படி தான் வந்துட்டுருக்கும் இப்போ சமீப காலமாக ராமர் கோயில் பற்றின செய்திகள் இருக்கு அதுக்கு இடையிலையும் ஒரு கொடூரமான செய்தி வந்து வந்திருக்கு ஆக்ராவில் உள்ள அசிஸ்டன்ட் கமிஷனர் ஆஃபீஸ் அங்கே கான்ஸ்டபிளாக இருக்கார் ராகவேந்திர சிங் இவர் வந்து ஒரு விடுதி எடுத்து ஒரு ரூம் எடுத்து அங்கே தங்கியிருந்திருக்கார் ஆக்ராவில் அந்த ரூமில் ஒரு பெண் வந்து தூக்கிட்டு தற்கொலை செய்த சம்பவம்னு சொல்லிட்டு அவரே வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு அப்ஸ்காண்ட் ஆயிடுறாரு இது என்னன்னு விசாரிக்கும்போது தான் தெரியுது இவரே இந்த ராகவேந்திர சிங்கிறவரே அந்த பெண்ணை வந்து பாலியல் வன்கொடுமை செஞ்சு தூக்குல ஏற்றி கொலை பண்ணிட்டு தற்கொலை அப்படின்னு இன்ஃபர்மேஷன் மட்டும் கொடுத்துட்டு தப்பிச்சு போயிருக்காரு இப்போ வந்து அவரை கைது பண்ணியிருக்கு யூபி காவல்துறை யூபியில் காவல்துறையும் சரி பாஜக நிர்வாகிகளும் சரி தொடர்ச்சியாக இந்த பாலியலில் குற்றச்சாட்டுகளில் சிக்கிக்கிட்டே தான் இருக்காங்க ஆனால் யோகி ஆதித்யநாத் தான் சிறந்த முதல்வர்னு பாஜக காரங்களெலாம் சொல்லிக்கிட்டு இருப்பாங்க இஞ்ச கூட வரும் மதுரை மேற்கு மாவட்ட பாஜக தலைவர் சசிகுமார் அவர் மேலே அவங்களுடைய மனைவியே போய் புகார் கொடுத்துருக்காங்க திருமங்கலம் காவல் நிலையத்தில் அவர் வந்து பல பெண்கள் கூட தொடர்பில் இருக்கார் பல பெண்களை ஏமாற்ற நடவடிக்கை எடுக்குது அப்படின்ட்டு அப்புறம் பேசி சமரச முனி வீட்டுக்கு இதுதான் வந்து பாஜக நிர்வாகிகள் வந்து அடிக்கடி இந்த குற்றச்சாட்டுல சிக்கிறாங்க அதானி மேலே ஏகப்பட்ட குற்றச்சாட்டு எல்லாமே இருக்கு ஆனா முக்கியமான குற்றச்சாட்டுன்னு அறிக்கை வந்ததுதான் ஒட்டுமொத்த நாட்டையும் முக்கியமான நாடாளுமன்றத்தையும் உளுக்கி எடுத்து இந்த விவகாரம் எதிர்கட்சிகள் ஒன்னா சேர்ந்து அதானிக்கு தான் சப்போர்ட் பண்ணார் போடலாம் பேசிக்கிட்டு இருந்தாங்க இதெல்லாம் தாண்டி அஹ் ஹிடன்பெர்க் வச்சு ஒரு சிறப்பு குழு அமைச்சு விசாரிக்கணும்னு சொல்லிட்டு வழக்குகள் உச்ச நீதிமன்றத்துல போடப்பட்டிருந்தது அந்த வழக்கு விசாரணையோட முடிவு இன்னைக்கு வந்து தீர்ப்பா வெளியாக இருக்கு உச்ச நீதிமன்ற தலைமை தான் விசாரிச்சாரு என்ன சொல்லியிருக்காருன்னா ஆல்ரெடி செபி விசாரிச்சுட்டு இருக்காங்களா அவங்க விசாரணையும் போதுமானது சிறப்பு புலனாய்வு கொடுக்கலாம் இங்க வேலை கிடையாது செவி மேல எங்களுக்கு முழுதா நம்பிக்கை இருக்கு அப்படின்னா தான் விட்டாரு செபின்னு விசாரிச்சுதான் இருக்காங்க விசா செபியோட அறிக்கையும் தாக்கல் பண்ணல உச்ச நீதிமன்றம் ஏத்துக்கிட்டு முடிவு சொல்லல ஆனா கூட அதானி இது எங்கள் நியாயத்துக்கு கிடைத்த வெற்றி நாங்கள் நெருமையாளர்கள் நாங்கள் உண்மையானவர்கள் சொல்லி மீண்டும் அறிக்கையை வெளியிட்டு கடைசியில ஜெய் ஸ்ரீராம் ஆட இல்லப்பா பாரத் மாதா கீச் ஜெய்ஹிந்துன்னு சொல்லி முடிச்சிருக்க ஓ ஜெய்ஹிந்துன்னு சொல்லியிருக்காரா ஓகே ஓகே ஆனா செபி நானும் படிச்சேன் மோடி அரசாங்கத்துக்கு கிடைத்த வருதான் அதெல்லாம் வரல வரலையா ஆனா வந்து செபில தான் சம்மந்தி இருக்காரு ஏற்கனவே செபி ஆனா இவர் வந்து இப்பவே வெற்றியை கொண்டாடுறாருன்னா இன்னும் செபி அறிக்கையே வர்றதுக்கு முன்னாடி வெற்றியை கொண்டாடுறாருன்னா ஏதோ ஒன்று இருக்குன்னு தோணுது இல்லை எதிர்கட்சிகளுக்கு தோணும் தோணும் நமக்கே சந்தேகம் வருது இவர் செபி இன்னும் கொண்டாடுறாருன்னு இன்னொரு விஷயம் வந்து இந்த அமலாக்கத்துறை அமலாக்கத்துறையும் ஐடி அதிகாரிகளும் நியூ இயர் கூட கொண்டாடாம அப்படி ஒரு சிறப்பான வேலையை தான் பாத்துட்டு இருக்காங்க திவாரி திவாரி கூட இருப்பாங்க போல சிலரு ஆனா இவங்க என்ன பண்ணிருக்காங்க இப்ப அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு அந்த மதுபான கொள்கை வழக்குல உங்களையும் விசாரிக்கணும்னு சொல்லி மூன்றாவது முறையா சம்மன் அனுப்பியிருக்காங்க அவர் வந்து ஆஜர் ஆகல ஆஜராகாம அவர் ஒரு லெட்டர் அனுப்பி விட்டுருக்காரு எனக்கு கொஸ்டின் பேப்பரை கொடுங்க நான் அதை தான் பதில் சொல்லுவேன்னு சொல்லிட்டு கொஸ்டின் பேப்பர் கேட்டிருக்காரு எனக்கு நிறைய வேலை இருக்கு நான் வர முடியாது பத்தொன்பதாம் தேதி ராஜ்யசபா இது தேர்தல் இருக்கு இருபத்தி ஆறாம் தேதி குடியரசு தினம் இருக்கு இதெல்லாம் வச்சுக்கிட்டு என்னால் வர முடியாது சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காரு இருக்காரு ஆனால் பாஜக வந்து இவங்க எதையோ மறைக்கிறாங்க அதனாலதான் அவர் வரமாட்டேங்கிறாரு அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க இன்னொரு பக்கம் அமலாக்கத்துறை வந்து ஒரு வேலையை பார்த்துட்டு இருக்காங்க என்னன்னா ஜார்க்கண்ட்ல ஹேமந்த் சோரன் அவர் வந்து அந்த சுரங்க டெண்டர்ல விதிமுறையாக நிறைய பண்ணி சட்டவிரோதமாக பண்ணியிருக்காருன்னு சொல்லி ஒரு வழக்கு அந்த வழக்கில் வந்து அவருக்கு ஏழு முறை சம்மன் அனுப்பிட்டாங்க இப்போ வரையும் அவர் ஆஜராகலை ஸோ சம்மன் சம்மனை மதிக்காதனாலே அவர் கைது பண்ணப்படலாம் அப்படிங்கிற பேச்சு உருவாச்சு உருவான டைம்லேயே வந்து அவர் வந்து அவரோட மனைவி கல்பனா சோரனை வந்து முதல்வர் ஆக்க போறாரு இவர் சிறைக்கு போயிட்டாருன்னா அவங்க கையில தான் பதவியை கொடுக்க போகிறாருங்கிற பேச்சு இருந்துக்கிட்டு இருந்த சமயத்தில் நேத்து வந்து சர்பராஸ் அகமது அப்படிங்கிற ஒரு மூத்த எம்எல்ஏ அவர் கட்சியில் ரொம்ப நாளாக இருக்காரு அவர் திடீர்னு வந்து ராஜினாமா பண்ணோன்னா பாஜக வந்து பாருங்க இவருக்கு பிடிக்கல ரொம்ப நாளாக இருக்கவர் மனைவியை முதல்வராக்க போனவங்க பிடிக்கலை அப்படின்னு சொல்லி கிளப்பியிருக்காங்க அவர் வந்து என்னோட தனிப்பட்ட காரணம் அப்படின்னு சொன்னால் கூட அவர் வந்து மனைவியை ரெடி பண்ணிட்டு இருக்காருன்னு தான் சொல்கிறாங்க ஸோ அதனால வந்து அவங்க தான் முதல்வராக இருப்பாங்க இவர் ஜெயிலில் இருப்பாருங்கிற மாதிரி தான் செய்திகள் வருது சரி ஹேமந்த் சோரன் மீட் பண்ணுவாரன் அரவிந்த் கெஜ்ரிவால் ஒருத்தரும் தான் திகாரில் திகாரில் ஆஜராகிறதுக்கு ஆஜராகிற இடத்துல ஜெயிலில் தள்ளுறது கூட்டத்திலேயே இல்ல அவங்க ரெண்டு பேருக்கும் அந்த வாய்ப்பு இருக்குங்கிற மாதிரி தான் சொல்றாங்க ஏன்னா அந்த ஐடியால தான் தேர்தல் நோக்கி போகும்போது ஆனா இதுவரையும் எந்த முதல்வரையும் பாஜக ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் கைது பண்ணல முன்னாடி காங்கிரஸ் பீரியட்ல லாலு பிரசாத் அமலாக்கத்துறை கைது செய்யல அமலாக்கத்துறை முதல்வர் வந்து சிறையில இருந்து இங்கேயும் நடக்கல துணை முதல்வர் கூட போனாரு முதல்வர் போகல சிறையில இருந்து நடக்கல எனக்கு புரியல மறந்துட்டியாத நடந்தது இல்ல பாஜக அமலாக்கத்துறையாவது நடக்கலன்றேன் இன்னொரு விஷயம் என்னன்னா அந்த அமலாக்கத்துறை அதிகாரிகளுக்கு சல்யூட் போடுற பாஜகவினர் ரயில்வே அதிகாரி ஒருத்தரை மாத்திட்டாங்க அது வேற பெரிய சர்ச்சையா இருக்கு என்னன்னா நம்ம முன்னாடியே ஷோல சொல்லியிருந்தோம் இந்த மாதிரி செல்ஃபி பாயிண்ட்ஸ் மோடி செல்ஃபி பாயிண்ட்ஸ் பத்தி ஒருத்தர் அஜய் போஸுங்கிற அதிகாரி வந்து முன்னாள் ரயில்வே அதிகாரி ஆர்டிஇல கேட்டிருந்தாரு அதில் தற்காலிகமாக அந்த செல்ஃபி பாயிண்ட் அமைக்கிறதுக்கு ஒன்னே கால் லட்சமும் நிரந்தர செல்ஃபி பாயிண்ட்ஸ் மோடி செல்ஃபி பாயிண்ட்ஸ் அமைக்கிறதுக்கு ஆறே கால் லட்சமும் ஆயிருக்குங்கிறது பதிலாக வந்திருந்தது அது எங்க இருந்து வந்ததுன்னா சென்ட்ரல் ரயில்வே டிபார்ட்மெண்ட்ல இருந்து வந்திருந்தது இங்கே தெற்கு ரயில்வே வடக்கு ரயில்வே வடமேற்கு வடகிழக்கு ரயில்வே எல்லாம் என்ன பண்ணியிருந்தாங்கன்னா வேலை நடக்குது ஆனால் எவ்வளோன்னு சொல்ல முடியாதுன்னு சொல்லிட்டாங்க இவர் மட்டும் வந்து அதை யார் கூட கொடுத்துருந்தா அப்படின்னா அந்த மத்திய ரயில்வேயோட சிறப்பு பிஆர்ஓ அவர் தான் வந்து கொடுத்துருந்தாரு சிவராஜ் மானஸ்புரே அப்படிங்கிறது அவரோட பேர் அவர் கொடுத்துருந்தாரு இப்போ வந்து அவரை வந்து பணியிடம் மாற்றம் செஞ்சிருக்காங்க எந்த இடத்துக்கு மாத்திரங்கிறதும் சொல்லலை ஏன் மாற்றுறோங்கிறது சொல்லலை ஆனால் அவர் வகித்த அந்த பதவிக்கு ஒரு ஆளை வந்து நியமிச்சிட்டாங்க ஸோ இதுதான் காரணம்னு எதிர்கட்சிகள் பேச ஆரம்பிச்சிருக்காங்க அவர் வந்து அந்த விலைகளை வந்து வெளியே சொல்லிட்டார் எவ்வளோ செலவு பண்ணுறாங்கிறத அப்படின்னு இவங்களோட வழக்கமே அதானப்பா சிஏஜி அறிக்கை இரல லட்சம் கோடி வந்தோடனே அதிகாரிக்கெல்லாம் தூக்கி அடிக்கப்பட்டாங்க நார்த்ல இருந்து சவுத்துக்கு அடிக்கப்பட்டாங்க கேரளாக்கு அடிக்கப்பட்டாங்க பார்த்தோம் இப்ப அதே மாதிரிதான் யாராவது வந்து உண்மையை சொல்லிட்டாலோ இல்ல ஜனநாயக நாட்டில் கேள்விக்கு பதில் சொல்லிட்டாலும் அவங்களாம் தூக்கி அடிக்கப்படுறாங்க ஆமாம் கேள்விக்கு எப்படி பதில் சொல்லலாம் அப்படிங்கிறதே அவங்களோட மைண்ட் செட்டா இருக்கும் அதுவும் வந்து ரெண்டு வருஷம் குறைந்தபட்சம் ரெண்டு வருஷம் அந்த பதவியில இருப்பாங்களாம் எல்லாரும் இவர் ஏழை மாசத்துல மாற்றப்பட்டிருக்கிறார் அதனால வந்து இது இதுதான் காரணம்னு எதிர்கட்சிகள் சொல்றாங்க நமக்கும் அந்த சந்தேகம் இருக்கு சொன்னவர் வந்து மாத்திட்டாங்கன்ட்டு பாரதிய நியாய சங்கீதால வந்து ஹிட் அண்ட் ரன் கேஸுக்கு கடுமையான தண்டனைகள் இருக்குன்னு சொல்லி லாரி பஸ் ஓட்டுநர்கள்லாம் வட மாநிலங்களில் ஸ்ட்ரைக் பண்ணாங்க அதோட எதிரொலியாக நிறைய பெட்ரோல் பங்க்கில் நேரத்தெல்லாம் கூட்டம் கூட்டமாக நின்றுட்டு இருந்தாங்க சண்டிகரில் வந்து வண்டிக்கு ரெண்டு லிட்டர் தான் போடணும் காருக்கு வந்து அஞ்சு லிட்டர் தான் போடணும்னு சொல்லி ரூல்ஸே கொண்டு வந்துருந்தாங்க இதுக்கடையில் தான் போக்குவரத்து துறையோட செயலாளர் அஜய் பல்லா வந்து அந்த ஓட்டுநர் சங்க நிர்வாகிகளை கூப்பிட்டு பேச்சுவார்த்தை நடத்தினார் பேச்சுவார்த்தையோட முடிவில் நாங்கள் இப்போ வரையும் அமல்படுத்தலை அமல்படுத்துறதுக்கு முன்னாடி நாங்கள் வந்து உங்கள்கிட்ட பேசிட்டு தான் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி அதில் சமரசம் ஏற்பட்டு வாபஸ் வாங்கியிருக்காங்க நாடாளுமன்ற சட்டம் ஏற்றிட்டாங்களாம் அமல்படுத்துறதுக்கு முன்னாடி கூப்பிட்டு வந்து பேசுவாங்களாம் இதெல்லாம் நம்புகிற மாதிரி அங்கே இருக்குது நேற்று ஒருத்தர் வந்து குதிரையில் ஃபுட் டெலிவரி பண்ணாரு அதெல்லாம் பார்த்துருப்பாங்க அது வந்து பயங்கர வைரலாச்சு அந்த வீடியோ இதெல்லாம் தாண்டி ஈவினிங்லாம் உடனடியாக பேசுகிறாங்க ஏன்னா இப்போ பெட்ரோல் டீசல் கிடைக்கலனால எல்லா விலையிலும் அதிகம் இல்லை விலையுமே ஆமா மக்கள் ஆயிடுவாங்க ஆமா இதெல்லாம் தண்ணி விவசாயிகள் அதே தான் நடந்தது அதாவது நேரடியா மக்களை கோபப்படுத்துற விஷயம்னா கூப்பிட்டு பேசுவாங்க அதுவும் வந்து இதெல்லாம் மாத்திக்கிறோம்னு சொல்லல அப்ப பண்ணும்போது உங்களை கூப்பிட்டு சொல்றோன்னு தான் சொல்லியிருக்காங்க தேர்தல் முடியட்டும் பாப்போம் அவங்களும் நம்பி அவர் சாங்கிட்டாங்க ஏன்னா இந்தியா முழுக்க இந்த சமயத்துல பரவிருச்சுன்னா இன்னொரு தாண்டி ராமர் கோயில தூக்கி பிடிச்சிட்டு இருக்காங்க அவங்க ராமர் கோயில் நியூசியா வந்துரும் போல பான்னு சொல்லிட்டு அவங்க ஆமா இந்த மூன்று ராமர் சிலையை வச்சு தேர்ந்தெடுக்காங்கல்ல ஜனநாயக முறையில ஜனநாயக கோயில் சொல்லியிருந்தீங்களே ராமர் இப்படிதான் வாழ்ந்தான் ஜனநாயகம் இப்படிதான் வாழ்ந்துருக்காரு ஆனா அதை வச்சு ஆட்சி செய்யறவன் ஜனநாயக முறை இப்படி ஆட்சி தான் இங்க இருக்கவங்களுடைய வருத்தம் இப்ப எந்த சிலையும் தேர்ந்தெடுக்கப்படலாம் இதுவரைக்கும் எடுக்கப்படலையா அதெல்லாம் கர்நாடகால ஒரு சிற்பி தான் வச்சுட்டாங்கன்னு சொல்ல அப்படிலாம் இல்லைன்னு மறுத்து பூமி அறக்கட்டளை ஓகே சரி அதே மாதிரி ஜப்பானுக்கு போவோம் ஜப்பானில் அந்த நிலநடுக்கத்தால் உயிரிழந்தவோட எண்ணிக்கை அறுபத்தி ரெண்டுக்கு மேலே வந்து தாண்டி போய்கிட்டு இருக்கு ஜப்பான் அரசு உடனடியாக எல்லா உதவியிலும் அந்த மக்கள் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க அந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சரையும் உடனடியாக சரி செய்யறதுக்கான எல்லா அமைச்சும் எடுத்துகிட்டுருக்காங்களாம் ஜப்பான் நம்ம பல வீடியோக்கள்லாம் பார்த்துருக்கோம் ஒவ்வொரு நீட்லேயும் ஒரு பிரிட்ஜு கட்டுவாங்க ஒவ்வொரு நீட்லியாக ஒரு பெரிய ரயில்வே தண்டவாளத்தை வந்து கட்டி முடிப்பாங்க அவ்வளோ வந்து வலிமையானவர்கள் அவ்வளோ சுறுசுறுப்பானவர்கள் ஆமாம் கட்டி முடிப்பாங்க அது ஸ்ட்ராங்காகவும் இருக்கும் ஆமாம் அதில் ஊழலும் வந்து நடக்காது இதெல்லாம் பார்த்து கற்றுக்கணும் இருக்காங்க அதெல்லாம் கற்றுக்குறாங்களா அதெல்லாம் கற்றுக்க மாட்டாங்க ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இல்லை மூணு அடிச்சு நாலு போடுறாங்க வாத்தியாரே இந்த வருஷத்தோட ஃபஸ்ட்டு மிஸ்டேக்கு இப்போதுக்கு நான் கூண்டு திறந்து விட்ட பறவையை பறக்க விடு வாழ்வா சாவா என்பதை அதுவே முடிவு பண்ணட்டும் அதுக்கு எப்படி கூறானுங்க பாரு அப்படின்ட்டு மோடி நேற்று தமிழ்நாட்டு வந்தப்ப நடந்தது போல ரஜினிகாந்த் அரசியலுக்கு வராதா வருத்தப்பட்டேன் லதா ரஜினிகாந்த் வந்திருந்தா ரஜினிகாந்த் வருத்தப்பட்டிருப்பாரு அரசியல் இதெல்லாம் சாதாரணமா இன்றைக்கி விருதுக்கு பிரதமர் மோடிக்கே கொடுத்துடலாம் எதுக்கு அவர் எழுதின கட்டுரைக்காகவா விஜயகாந்தை பற்றி கட்டுரை எழுதியிருக்காரு ஏன்னா இன்றைக்கி வந்து ஃபோட்டோ போடுறாரு விஜயகாந்த் கூட அப்படின்னு பார்த்தா நீதான் கட்டுரை எழுதி பிடிச்சிருக்காரு தமிழ் எழுதியிருக்காராம் தமிழ் தமிழ்ல அவர் எழுதினாரா இங்கிலீஷ்லயே அவர் எழுதினாரான் தெரியல அதை வந்து டிரான்ஸ்லேட் பண்ணி தமிழ்லயும் வந்து கொடுத்துருக்காங்க தமிழ்நாட்டில் வந்தப்ப கூட வந்து அரசியலுக்கு ஒரு கேப்டன் தான் சொல்லிட்டு எல்லாம் போனாரு சரி ஓகே அந்த கற்ற ரொம்ப உருக்குமா தான் எழுதியிருந்தாரு பிரதமர் மோடி என்னுடைய நறு நண்பர் நெருங்கிய நண்பர் அப்படின்னு குறிப்பிட்டு குறிப்பிட்டிருந்தாரு அவரு சரி மோடிக்கு எதுக்காகன்னா ஆர்டிஐல ஒரு கேள்வி கேட்கறோம் அந்த கேள்வி எது கேட்கறாங்க அரசாங்கம் பதில் கொடுத்துருதான் அந்த கேள்வி கேட்கறாங்க பதில் சொல்லக்கூடாது அதுதான் அந்த சட்டத்தையே உருவாக்கி வச்சிருக்காங்க ஆனா பதில் சொன்னா என்ன பண்றாங்க இவங்க தூக்கி சேஜரி ஏன் எதுக்குன்னு சொல்லவே கிடையாது இத்தனைக்கு அந்த அதிகாரிக்கு போன வருஷம் அந்த டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல வந்து ரயில்வே துறையிலே உயரிய விருது ரயில் சேவா விருதுங்கிறதெல்லாம் கொடுத்திருக்காங்க கொடுத்தும் கூட இந்த வருஷம் உடனடியா தூக்கி அடிக்கப்பட்டிருக்காரு ஸோ அவருக்கு என்ன விருது என்ன விருதுன்னா பத்துக்குள்ள நம்பர் ஒன்னு சொல்லு அப்படின்னு ஆட்டியில் யாராவது கேள்வி கேட்டால் கூட அவர் என்ன சொல்லணும் பதில் இல்லைன்னு சொல்லணும் நம்பர் ஏதாவது தெரியாம சொல்லிட்டாங்கன்னா அவங்கள தூக்கி அடிச்சு தூக்கி அடிச்சிருவாங்க ஆனா விஜயகாதியில ஏதாவது தூக்கி அடிச்சிருவாங்க அப்படின்னுட்டு சரி அதனால இதே சொல்லிடலாம் பத்துக்குள்ள நம்பர் ஒன்னு சொல்லு அப்படின்னு கேட்டா கூட சொல்லக்கூடாது அடிச்சு கூட கேட்பாங்க அப்போயும் சொல்லக்கூடாது அதனால விஷயம் ஆமா சிவநாயக நாட்டுல பதில் சொல்லலாமா சொல்லவே கூடாது இப்ப கூட நம்ம பேசிக்கிட்டு இருக்கும்போது கூட தலைவர் என்ன பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னா இந்த நாட்டோட தலைவர் பிரதமரை சொல்றேன் கையை காட்டிட்டு போயிட்டு இருக்காரு கேரளால ரோட் ஷோ பண்ணிட்டு இருக்காரு ரோட் ஷோ ம் சிறப்பு நன்றி வணக்கம் நன்றி